Hello friends, welcome to J B P R Creations. இன்றைக்கி நாம் சண்டே ஸ்பெஷலாக வௌவால் மீன் fry தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து முதல்ல மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நான் வந்து தலைப்பகுதியெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். வெறும் வந்து உடம்பு வால் பகுதி இதை மட்டும் தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு கோலி சைஸு புளி எடுத்து கரைச்சி தண்ணி ஊற்றி மொத்த மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுக்கிட்ட மசாலாவில் நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து மசாலா தடவி ஊற வச்சிடணும். மசாலா தடவி ஊற வைக்கும் போது நீங்கள் ஃபைனலாக வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து அது மேலே ஊற்றிட்டு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் ஊற வச்சுருங்க. அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வைக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆயில் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுலேருந்தே ஒரு மாதிரி ஆயில் வந்து வெளி வரும் நீங்கள் ஃப்ரை பண்ணும் போது. ஸோ அதனால் ஆயில் கம்மியாகவே நீங்கள் விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நான் தவாவில் வறுக்கிறேன். இதுக்கு வந்து கருவேப்பிலை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதை நீங்கள் மேலே போட்டு வறுத்திங்கன்னா அதோட எசன்ஸ் ஃபுல்லாக அதில் இறங்கி நல்ல ஃப்ளேவர் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க, பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.